ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியாவில் உள்ள ஹைலி குப்பி எரிமலை வெடித்ததில் அதன் தாக்கம் இந்தியா வரை பரவியது. இதனால் பல்வேறு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டது. இந்தியாவிலிருந்து 4000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஒரு நாட்டில் வெடித்த எரிமலையால் இந்திய விமான சேவையே ஆட்டம் கண்டுள்ளது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியாவில் அபார் மாகாணத்தில் உள்ள ஹைலி குப்பி என்ற எரிமலை கடந்த 10,000 ஆண்டுகளாக அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தது. இந்நிலையில் கடந்த திங்கட்கிழமை எத்தியோப்பிய நேரப்படி காலை 8:30 மணிக்கு திடீரென வெடித்து சிதறத் தொடங்கியது. எதனால் இந்த எரிமலை வெடிப்பு நிகழ்ந்தது? எரிமலை இருக்கும் பகுதி பூமித்தட்டு பிரியும் பகுதி என்பதால் இங்கு நிலத்தடி மாற்றங்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. இந்த மாற்றங்களால் பூமியின் அழுத்தத்தில் மெதுவாக வெப்பமடைந்து பாறைகள் உருகி மாம்பெயர் உருவாகியது. அப்படி என்றால் திரவமாக மாறிய கல் மட்டுமல்லாமல் உருகிய கற்கள், உலோகம், வாயுக்கள், கனிமங்கள் எல்லாம் கலந்து இருக்கும். இவை எரிமலையின் அடிப்பகுதியில் சேர்ந்து கொண்டது. பின்பு உள்ளே மிகுந்த அழுத்தத்தை உருவாக்கியது. இந்த அழுத்தம் அதிகரித்து சிறிய நிலநடுக்கங்கள் காரணமாக எரிமலை வெடிப்பை தூண்டிவிட்டன. அதன் காரணமாக எரிமலை வெடித்து சிதறத் தொடங்கியது. அந்த எரிமலையிலிருந்து கிளம்பிய பாறை துகள்கள், சாம்பல் ஆகியவை மேகங்களுடன் கலந்து பரவி வந்ததால் பல நாடுகளில் விமான சேவை மிக கடுமையாக பாதிக்கப்பட்டன. எரிமலை வெடிப்பால் வான்மண்டலத்தில் 14 கிலோமீட்டர் உயரம் வரை தீ குழம்பும் பறந்தது. இது கிழக்கு ஆப்பிரிக்கா, செங்கடல் வளைகுடா நாடுகள் ஆகியவை வழியாக பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள விமான போக்குவரத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. லாவா குழம்பும் லாவா பிளம்பும் வெளியேறத் தொடங்கியது. இதனால் அக்கம் பக்கத்தில் வசிக்கும் மக்கள் அவசர அவசரமாக அந்த பகுதியை விட்டு வெளியேறினர். ஓமன் வழியாக அரபிக்கடல் வான் வழியில் பயணித்து வடக்கிந்திய பகுதிகளுக்கு இந்த சாம்பல் பரவியுள்ளது. எரிமலை உள்ள பகுதிக்கும் இந்தியாவுக்கும் இடையில் சுமார் 4000 கிலோமீட்டர் தூரம் உள்ளது. இவ்வளவு தூரத்தை கடந்து இந்தியாவில் பரவியுள்ளது எரிமலை வெடிப்பின் வீரியத்தை காட்டுவதாக உள்ளது. எரிமலை சாம்பல் முதலில் குஜராத் வான்வெளியில் படர்ந்து அதன் பிறகு ராஜஸ்தான், வடமேற்கு மகாராஷ்டிரா, டெல்லி, ஹரியானா, பஞ்சாப் ஆகிய மாநிலங்களுக்கு பரவியது. ஏற்கனவே டெல்லியில் கடும் மாசு ஏற்பட்டு மக்கள் போராட்டங்களையும் நடத்திய நிலையில் மேலும் இது அச்சத்தை கிளப்பியுள்ளது. DGCA எனப்படும் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் கொடுத்த எச்சரிக்கையின் பேரில் நம் நாட்டில் இயக்கப்படும் ஏர் இந்தியா, இண்டிகோ, ஆகாசா என பல விமான சேவைகள் ரத்து செய்தது. இதனால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாயினர். ஸ்மித்சோனியன் நிறுவனத்தின் உலகளாவிய எரிமலை திட்டத்தின் தரவுகளின்படி கடந்த 12,000 ஆண்டுகளில் ஹைலி குப்பி எரிமலையின் முதல் வெடிப்பு இதுதான். இது பிரதானமாக எரிமலை சாம்பல், சல்பர் டை ஆக்சைடு மற்றும் சில சிறிய கண்ணாடி பாறை துகள்களை கொண்டுள்ளது. இதனால் வானம் வழக்கத்தை விட கருமையாக தோன்றி விமான போக்குவரத்தை பாதிக்கலாம். இது விமான தாமதங்கள் மற்றும் நீண்ட பயணங்களுக்கு வழிவகுக்கும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த எரிமலை வெடிப்பால் இந்தியாவில் முக்கிய நகரங்களான சென்னை, மும்பை விமான சேவைகள் பாதிப்பு ஏற்பட்டன.